வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஐசரி கணேசனுடைய மகள் திருமணம், பிரீதாவுடைய திருமணம் 2 நாளைக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சது. ரொம்ப கோலாகலமான ஒரு திருமணம். அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, அதாவது ஜெயம் ரவி என்ற தன் பெயரை மாற்றிக்கொண்ட ரவிமோகன் இந்த கோவா பாடகி பாப்பாடகியான கெனிஷாவோடு ஜோடியாக ஒரே நிறத்தில், ஒரே யூனிஃபார்மில், ஒரே ட்ரெஸ்ஸில், பட்டு ஆடையில் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறதான் மிக வைரலான ஒரு தகவலாக இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதுவும் ஒரே காரில் வந்திருக்காங்க. பொதுவாக விவாகரத்து இன்றைக்கி போயிட்டுருக்கு ஆர்த்திக்கும் ஜெயம் ரவி என்ற ரவி மோகனுக்கும். அவர் சொல்லிட்டார், என்னை ஜெயம் ரவின்னு இனிமேல் கூப்பிடாதீங்க, அதனால் இனிமேல் நம்மளும் ரவிமோகனே கூப்பிடுவோம். ரவிமோகனுக்கும் ஆர்த்திக்கும் விவாகரத்துக்கு போயிட்டுருக்கு. இடையில எத்தனையோ தடவை சமாதானத்துக்கும் மற்றபடி ஒரு கவுன்சிலிங்கு நிறையா கூப்பிட்டாங்க, அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ண விதத்தை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒப்புக்கொண்டதை போன்ற ஒரு ரவிமோகனுடைய ஒரு தோற்றம் தெரிந்தது. அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள், போன வருஷமெல்லாம் பயங்கரமான பிரச்சனைகள். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கோவா பாடகியாவது கணேஷாவது எனக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அதாவது அந்த அம்மா கோவாவில் இருக்கக்கூடிய பாப்பரங்கத்தின் பாடகி கெனிஷா தான், இல்லைன்னு சொல்லவில்லை. இருந்தாலும் அந்த அம்மா ஒரு சைக்காலஜிஸ்ட், ஒரு மனோ தத்துவ நிபுணர். அவரை வச்சு நான் ஏகப்பட்ட விஷயங்களை நான் தெரிந்து கொண்டேன். அதன் அடிப்படையில் மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரை வச்சு மெட்ராஸில் நான் ஒரு மனோ தத்துவ சென்டர் ஓப்பன் பண்ண போகிறேன், அவ்வளோதான். மற்றபடி எந்த தொடர்பும் அவருக்கு எனக்கும் கிடையாது. அவரை நான் வியாபார ரீதியாக சந்தித்து கொண்டிருக்கின்றேன். மற்றபடி காதலோ கீதலோ மற்றபடி எந்த வகையில் மோதலோ அப்படியே கிடையாது. ரொம்ப வில்லங்கித்தனமாகவும் ஒன்றும் யாருமே தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் ரவிமோகன் பேசினார். ஆனால் பத்திரிகைக்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க கிளீனாக. ஒவ்வொரு பத்திரிகையும் ரொம்ப தெளிவாக போட்டிருந்தாங்க. அத்தனையும் இன்று உண்மையாகிவிட்டது. அதுதான் பகிரங்கமான ஒரு விஷயம். இன்னைக்கு அந்த ஐசரி அவருடைய கணேசனுடைய மகள் கல்யாணத்தில் ரொம்ப ஜோடியாக கலந்திருக்கிறார் ரவிமோகன் ப்ளஸ் கெனிஷா.
ஒரு காதலன் அப்படின்னா அந்த அளவுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு காதலியை கூட்டிக் கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. பிரிந்து வந்து பிறகு ஒன்றாக இணைந்து விடலாம். ஆனால் கல்யாணம் செய்து கொண்டார்களா, பதிவு திருமணம் செய்து கொண்டார்களா அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு அந்யோன்யமாக ஒரே ட்ரெஸ்ஸு, ஒரே யூனிஃபார்ம், ஒரே கலர், ஒரே பட்டாடை, ஆமாம், ஒரே திருமணத்துக்கு இருவரும் ஜோடியாக ஒரே காரி அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன நினைப்பீங்க? முதல்ல சந்தேகப்பட்டோம் போன வருஷம்லாம். அடேங்கப்பா, ரவி மோகன்லாம் அந்த மாதிரி ஆள் கிடையாதப்பா, ரொம்ப ராமன், என்ன எந்த ஒரு தவறும் செய்யாத நபர். உண்மையிலே வந்து ஆர்த்தி மேலதான்ப்பா நிறைய தவறு இருக்கு என்ன அப்படின்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட வில்லங்கமான வார்த்தைகள். நாங்கள் கூட அது சம்மந்தமாக வீடியோ போட்டிருப்போம், 2-3 வீடியோ போட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி அனைத்துமே பொய்யாகிவிட்டது ரவிமோகனுடைய அனைத்து நடவடிக்கைகளும். உண்மையிலே ஆர்த்தி சொன்னதான் உண்மை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. நான் எவ்வளவோ சமாதானத்துக்கு போனால் அவர் என்னை விரட்டி அனுப்பினார். சுற்றி சுற்றி வந்தேன், என்னிடம் அவர் பேசவே இல்லை அப்படின்னு ஆர்த்தி சொன்னதான் இன்றைக்கி உண்மையாக தெரிகிறது. இன்னும் அவர் அறிக்கை விட்டிருக்கிறார். இன்றைக்கும் வந்து பசங்க வந்து அவரை அம்மா அப்பா என்று தான் கூப்பிடுகிறார்கள். மற்றபடி 18 வருடங்களாக நாங்கள் வந்து குடும்பம் நடத்தியும் கொஞ்சம் கூட அன்பு பண்பு கருணை பாசம் இல்லாமல் அவர் நடந்திருக்கிறார். நீங்களே பாருங்க, நான் சொன்னதுக்கு அன்னைக்கு ஒத்துக்கலை இல்லையா, அப்போ நீங்களே பாருங்கன்னு கூட பத்திரிகைக்காரர் நோக்கி இன்னைக்கு சொல்றார். ஒரு அறிக்கை விட்டிருக்கார். யாரு? ஜெயம் ரவியினுடைய, அதாவது தன் பெயரை மாற்றிக்கொண்ட ரவிமோகனுடைய முன்னாள் மனைவி ஆர்த்தி. அதையும் சொல்லக்கூடாதுன்ட்டார் ஆர்த்தி. இனிமே என்னை யாரும் முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க. ஆமாம், நாங்களும் திருத்திக் கொள்கின்றோம், முன்னாள் மனைவி கிடையாது. ரவிமோகனுடைய விவாகரத்து செய்யப்பட்ட அந்த இன்னும் விவாகரத்து நடந்துகிட்டு இருக்கு, அதுவும் ஒன்றுக்கு முடியல. அப்படிங்கிறப்ப எப்படி சொல்வது? ரவிமோகன் ஆர்த்தி என்று பிரித்து சொல்லக்கூடிய ஒரு சூழலில் வந்து அவர்களே உருவாக்கி கொண்டார்கள். இது ஆல்ரெடி வந்து ரவிமோகன் ரெடியாக தான் இருந்திருக்கிறார். மறைத்து ஒவ்வொரு செயலும் செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறது இன்றைக்கி பகிரங்கமான உண்மையாக தெரிஞ்சிருச்சு. பொதுவாக காதலி அப்படிங்கிற கான்செப்டில் ஒட்டி உறவாடக்கூடிய அளவுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. அவர் வரணும் அப்படின்னா தனித்தனியாக வந்திருந்திருக்கலாம், இல்லை அவரை மட்டும் அமைச்சிருக்கலாம், இவர் மட்டும் வந்திருக்கலாம். ஆனால் கணவன் மனைவியை போல வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா கெனிஷாவுக்கு என்ன விஷயம் இருக்குது? அப்போ வருங்கால மனைவி ஒருவேளை வந்து பதிவு திருமணம் செய்து கொண்டார்களா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வியும் இருக்குது. ஆமாம், மனோ தத்துவ நிபுணரான்னு சொல்கிறாரு. எந்த அளவுக்கு ரவிமோகனின் மனதுக்குள் கெனிஷா இறங்கி விட்டார். ஏன்னா சைக்காலஜிஸ்ட் இல்லையா, அதனால் வந்து ரவிமோகனின் மனதை நன்காக புரிந்து கொண்டார். இனிமேலும் வந்து அவரை விட்டு விலக முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலுமே கூட இந்த அளவுக்கு ஒட்டி உறவாடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ரவிமோகன் விவாகரத்தை பெறுவதற்கு முன்னால் ஏன் அவசரப்படுகின்றார்? அதே நேரத்தில் ஆர்த்தியினுடைய அனைத்து அறிக்கைகளும் இன்று உண்மையாகி போய்விட்டன அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.